Hi friends, நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான வாழைப்பூவில் வடை தான் செய்ய போகிறோம். ஈவினிங் டீ டைமில் இந்த மாதிரி வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். வாழைப்பூ வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக வடை. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்புக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நான் ஒரு சின்ன மீடியம் சைஸ் வாழைப்பூ வச்சுருக்கேன். அதுக்கு ஏற்ற போல் நான் கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ கடலைப்பருப்பில் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா எந்த ஒரு தூசும் இல்லாமல் கழுவி எடுத்துடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா வடிச்சிடுச்சு. இப்போ திரும்ப நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஊறி வரட்டும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். இது ஒரு 2 மணி நேரம் இந்த உளுந்தும் கடலப்பருப்பும் நல்லா ஊறி வரணும். அதுக்கப்புறமா நம்ம வடை செய்ய ஆரம்பிச்சிடலாம். 2 மணி நேரம் ஊறட்டும். வாங்க, வாழைப்பூ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், வாழைப்பூ க்ளீன் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வேணும்னா இந்த Raviyin Kitchenலேயே போய் பாருங்கள். வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு அதுவும் வீடியோவாக போட்டிருக்கோம். இந்த மாதிரி வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நிறம் மாறிடும், கருப்பாயிடும். கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போது இதை நம்ம ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போது தண்ணி நல்லா வடிச்சிட்டு கொஞ்சமாக நம்ம மிக்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம உளுந்தெல்லாம் போட்டிருக்கதால ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போது 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். தோல் உரிக்காமல் சேர்த்துக்கலாம். இப்போது நறுக்கி வச்சுருக்க வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம் இதனோட. பாருங்கள், நான் வாழைப்பூ எல்லாம் சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இது போலவே எல்லாத்தையும் 2 டைப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின பல்லாரி வெங்காயம் அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் போதும். இப்போது காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் அதையும் இந்த மாதிரி நறுக்கிட்டு சேர்த்துக்குங்க. இப்போது இந்த சோம்பு, மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இதை நல்லா மசிச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி வடை ஷேப்புக்கு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். கடாய் வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டாகி வரட்டும். இப்போது தட்டி வச்சுருக்க வாழைப்பூ வடையை ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பொறுமையாக சேருங்க. இது போல் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு மீடியம் தீயில் ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு. சின்ன ஜல்லி கரண்டி இருந்தால் அதையும் இந்த போல் திருப்பி விட்டுட்டு லாஸ்ட்டாக இது போல் பெரிய கரண்டி இருந்தால் நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். வாழைப்பூ வடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது போல் ஹெல்த்தியான ஈவினிங் டீ டைமில் இது போல் ஒரு சூப்பரான மொறு மொறுன்னு வடை செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த லீவ் டைமில் உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு இது போல் செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியானது கூட. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம போடுற டிஷ்ஷெல்லாம் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறுபடியும் புது வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.